கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட நம்மோடு கூட இந்த வார்த்தையின் வழியாய் இடைப்படுகிற தேவனாய் நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். என் பெலனாகிய கர்த்தர், அவர் ஒருவரே, நம் கர்த்தர் ஒருவரே நம்முடைய பெலனாய் இருக்கிறார். பல வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய சரீரத்திலே, நம்முடைய ஆவியிலே, நம்முடைய ஆத்மாவிலே பலன் இல்லாமல் போயிருக்கலாம். நம் பலவீனத்தோடு இருக்கலாம். ஆவிக்குரிய ஜீவியத்திலே பலவீனம் இருக்கலாம். ஆத்மாவில பலவீனம் இருக்கலாம். சரீரத்திலே பலவீனம் இருக்கலாம். பலன் குறைந்து போயிருக்கலாம். நாம் சந்திக்கிற உபத்திரவங்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள், பாடுகள், தோல்விகள், வறுமைகள், வெறுமைகள், இதன் மத்தியிலே இந்த மூன்றும் பலவீனப்பட்டு போயிருக்கலாம். ஆவிக்குரிய ஜீவியத்தில் விசுவாசத்தில் பலன் இல்லாமல் இருக்கலாம். ஆத்மாவில போராட்டங்கள், அனுதினமும் பிரச்சனைகள், சோர்வடைந்து போயிருக்கலாம். உற்சாகம் இல்லாமல் இருக்கலாம். சரீரத்தில் பலவீனம் தோன்றலாம். நான் இந்த சோதனையின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே நான் பலனற்று போகிறேனே, நான் இளைத்து போகிறேனே, நான் களைத்து போகிறேனே என்று சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலே நம்முடைய பலன் கர்த்தராக இருக்கிறார். அவர் ஒருவரே நம்மை பலப்படுத்துகிறவர். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். பலவீனங்கள் எல்லாவற்றையும் தகர்த்து போட்டு புதிய பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். அவருக்காய் காத்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை புதிய பலத்தினால் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். நம் ஓடினாலும் இளைப்படையாதபடி, நடந்தாலும் சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை புதிய பலத்தினாலே இடை கட்ட வல்லவராக இருக்கிறார். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுவேன். உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல என்னை வாழ வைக்கிறவர் இல்லை, உம்மை போல பராமரிக்கிறவர் இல்லை. உண்மையான அன்பை செலுத்த உம்மை போல இந்த உலகத்தில் வேறு ஒருவரும் இல்லை. உண்மையான அன்பை கர்த்தரை தவிர நம் மீது ஒருவராலும் செலுத்த முடியாது. அந்த அன்பை, பரிசுத்த அன்பை செலுத்த கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய பலனாயிருந்து இந்த நாளிலும் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மாறாதவர். உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல எங்களை வாழ வைக்கிறவர் இல்லை. நீர் எங்களை பலப்படுத்துகிறவர். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுவேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட என் ஆவியில, ஆத்மாவில, சரீரத்தில பலவீனத்தோடு இருக்கிறேன் அப்பா. தொய்ந்து போயிருக்கிறேன், களைத்து போயிருக்கிறேன். நீர் என்னை பலப்படுத்த வல்லவர். உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கிறேன். நீர் என்னை நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை பலப்படுத்தி இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.